திடீரென கொள்கை மாறியிருக்காங்க, திடீர் சமூக போராளியாக மாறியிருக்காங்க. நடிகர் அஜித்குமாருக்கு சில கேள்விகள் வந்து கேட்க போகிறோம். அரசியலே பேச மாட்டேன் என்று உறுதிபட கூறி வந்த நடிகர் அஜித்குமார் இன்று திடீரென ஒரு வெளிநாட்டு ஊடகத்தை தேர்ந்தெடுத்து கரூர் நெரிசல், இலவசங்கள், அரசு நிர்வாகம் என அரசியல் தளங்களில் விவாதம் எழுப்பியிருக்காங்க. அவரது இந்த நிலைப்பாடு ரசிகர்களுக்கும் பொது சமூகத்திற்கும் இடையே பலத்த கேள்வி கணைகளை எழுப்பியிருக்கு. இரட்டை நிலைப்பாட்டின் முரண். அஜித்குமாரின் அண்மைய கருத்துக்கள் அவருடைய முந்தைய நிலைப்பாடுடன் முரண்படுவதாக இருக்கு. ஊடக வெளிச்சத்தையே விரும்பாதவர் இப்போது வெளிநாட்டு பேட்டிகள் மூலம் சமூக போராளியாக பேச துடிப்பது ஏன்? விஜய் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியல் பற்றி பேச தொடங்கியிருக்காங்க. அப்போ அஜித்துக்கும் அரசியல் ஆசை இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புது. செல்வந்தராக இப்போ இருக்காங்க. ஒரு உழைக்கும் ஏழைகளுக்கு போதனை செய்வது போன்ற ஒரு திமிரான ஒரு தோணியை தான் காட்டுது. அரசியல் பேச மாட்டேன் அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. இன்று நாட்டின் நிர்வாகம், இலவசங்கள், நிதி சிக்கல்கள் என பல அரசியல் செயல்பாட்டின் வெளிப்பாடுகளை பற்றி பேசுறாங்க. இது கொள்கை மாற்றமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நமக்கு கேட்க தோணுது. ரசிகர்கள் மோதல்கள் குறித்து ஏன் மௌனம் காத்தாங்க? ஒரு புறம் கரூர் நெரிசலுக்கு நடிகர் விஜய் மட்டும் காரணம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது சமூகத்தின் ஒட்டுமொத்த பொறுப்பு என்று பேசும் அஜித் தனது ரசிகர் சாம்ராஜ்யத்துக்குள் நடந்த வன்முறைகள் குறித்து மௌனமா இருந்திருக்காங்க. வளர்ந்து வரும்போது எல்லாமே அமைதியாக தான் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் பேச தொடங்கியிருக்காங்க அஜித் அவர்கள். சினிமா நிகழ்வு மட்டும் ஏன் விபத்து என்று கேள்வி கேட்கும் நீங்கள் இதுநாள் வரை உங்கள் ரசிகர்கள் மோதல் குறித்து ஏன் வாய் திறக்கல? உங்களுக்கும் ரசிகர்களுக்கும் மத்தியில் சிறு காயம் ஏற்பட்டுச்சு, அது வடுவா இப்போ வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அஜித் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து கை கொடுக்கும்போது, ரசிகர் கை கொடுக்கும்போது பிளேடாக கீறிட்டாங்க அப்படின்னு சொல்லி அது இந்த வடு இன்ன வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்களே ஒப்புக்கொண்டிருக்கீங்க, தல தளபதி மோதல் ஆரம்பிக்கும் போதே நாங்கள் இருவரும் ஒன்று தான் என்று ஏன் பேசியிருக்க கூடாது? இந்த வடு இன்னைய வரைக்கும் இருக்கு, தல தளபதி அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அன்னைக்கே நீங்கள் பேட்டி கொடுத்து நாங்கள் ரெண்டு ஒன்று தான் கை கொடுத்து நிறைய இன்டர்வியூ போட்டு அந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு இந்த மோதல் வந்திருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. ரசிகர்கள் மோதலை நன்றாக வளர்த்து விட்டுட்டு இப்போ சமூக நெரிசலுக்கு ஒட்டுமொத்த சமூகமும் பொறுப்பு என்று பேசுவது எந்த விதத்தில் நியாயம்? ஊழல் அரசியல் பற்றி பேசி நீங்கள் முதலில் உங்களை நம்பி இருக்கும் ரசிகர்கள் மத்தியில் அமைதியும் சகோதரத்தையும் ஏன் நிலைநாட்டலை? இலவசங்கள் குறித்த அஜித்தின் கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் எப்போதும் பெருவராக மட்டுமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து கஷ்டப்படுறவங்க இலவசத்தை தான் எதிர்பார்ப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியல. கருவூலத்தில் பணம் எங்கே இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அரசு மற்றும் மக்கள் இருவரும் சேர்ந்து பொறுப்பை பகிர்ந்து கொள்ளவே நல்ல நிர்வாகத்திற்கான வழியே அப்படிங்கிறத வாதாடுறாங்க. ஸோ ரெண்டு மக்கள்கிட்ட கேட்டுட்டு தான் எல்லாமே அரசாங்கம் செய்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி நான் கேட்கேன். தன்னுடைய ஆரம்ப காலத்தில் கட் அவுட் கலாச்சாரம், பாலாபிஷேகம் போன்ற பெரிய கூட்டங்களை காட்ட வேண்டிய சமூகமாக ரசிகர்கள் மாறுவதற்கு தூண்டுதலாக இருந்ததில் தன்னுடைய பங்களிக்க மறுக்க முடியுமா உங்களால்?
தமிழ்நாட்டு மக்கள் விரும்பும் மாற்றம். பெரிய கூட்டங்களை காட்ட வேண்டிய சமூகமாக நாம் மாறிவிட்டோம் என்று குற்றம் சாட்டும் நீங்கள் இந்த கூட்டம் கூடும் மனநிலைக்கு யார் காரணம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நடிகர் விஜய் அவர்களை பொறுத்தவரை அவர் தனது அரசியல் பயணத்தில் களம் இறங்கிய பிறகுதான் மாற்றத்தை விரும்பி கூட்டம் கூடுகிறது. அவர் ஒரு நடிகர் என்ற செயல்பாட்டிலிருந்து விலகி மக்கள் அரசியல் மாற்றத்தை விரும்புகிறார் என்பதை நிரூபிச்சிருக்காங்க. அஜித்குமாரின் இந்த கருத்துக்கள் அவருடைய ரசிகர்களுக்கும் உழைக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் கொடுக்கும் பதிலடி என்றால், அதற்கும் அவர் கொடுக்கும் பதிலடி உங்கள் படம் வெளியீட்டில் நிச்சயமாக எதிரொலிக்கும் அஜித் அவர்களே.